அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அண்ணன் நடத்தின அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் இங்கே பல பேரை வந்து அண்ணன் வந்து சாதியை சொல்லி திட்டாரு, அண்ணன் வந்து வெளியில் விரட்டி விட்டாரு, சாட்டை துரைமுருகன் வந்து கையெடுத்து ஓங்கி அடிக்க போயிட்டாரு, அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு பல ஊடகங்களில் அப்படி கொளுத்தி போட்டுக்கிட்டு, இப்போ வேணாம் அப்படி சொல்ல வேணாம், அப்படியே வந்து கொக்கரிச்சுக்கிட்டு வந்து செய்திகள் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த செய்திகளோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பல பேர் வந்து பேசிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே சீமான் வந்து சாதியை பார்க்குறவரா? அப்படி அவர் வந்து சாதியை பார்த்தாருன்னா அதுக்கான ஆதாரம் என்ன? அவர் வந்து சாதியக்கான ஆளாக தான் இருந்தாரா அப்படிங்கிறத பற்றியும், அதே சமயங்களில் இங்கே வந்து இந்த ஒரு லேகியம் வியாபாரி இருக்கார் இல்லையா, அந்த லேகிய வியாபாரி அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் அழைக்கப்படுற, அன்பாக அழைக்கப்படுற, ஒரு பட்டப்பேர் சொல்லி அழைக்கப்படுற நம்ம முக்தார் வந்து ஒரு சேனல் ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த சேனலில் வந்து இதை பற்றி வந்து போடும்போது சாதி வெறி கொண்ட சீமான் அப்படின்னு சொல்லி வந்து அந்த செய்திகளை வெளியிட்டதை இப்போதான் வந்து நமக்கு அனுப்புனாங்க. அதை நம்ம பார்த்தோம். பார்த்தோன்னே அண்ணன் மேலே இப்படி போட்டிருக்காங்களா, அப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ. இந்த சிவாஜி படம் பார்த்தீங்களா, அது ரஜினி நடித்த சிவாஜி படம். அந்த படத்தில் ரஜினிகாந்த் ஒரு நல்லது செய்யணும், எல்லா மாணவர்களையும் வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருவார். அவரை வந்து எத்தனை இடத்துல அந்த எஸ்டிமேட் கேட்பாங்கல்ல, அதே போல் வந்து எங்கள் அண்ணன்கிட்ட நீங்கள் வந்து யாரெல்லாம் தமிழரை வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் கேட்டாங்க. இப்போ வந்து அவர் வந்து மிதி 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 மிதின்னு அந்த வார்த்தையாலேயே மிதிச்சதுக்கப்புறம் அதை விட்டாங்க. இப்பயும் சில இடத்துல கேட்குறாங்க, பல இடத்துல விட்டாங்க. விட்டுட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, அது ஒரு மேலே வந்து என்னென்ன அவதூறு பேசுகிறோமோ அந்த ஒன்று இருக்கும், அதை வந்து அப்பப்போ வந்து கூப்பிட்டு வந்து அது வேறு கத்திக்கிட்டு கிடக்கும். ஏதாவது ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டு ஒன்றை சாதி சான்றிதழெல்லாம் கேட்டாங்களா யாராவது? நீ திடீர்னு வந்து டிசி எடுத்துலாம் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். இந்த பார்த்தீங்களா நானும் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இந்த உலகத்திலேயே வந்து ரெண்டு பேர் தான் தமிழ் இருக்க மாதிரி ஒன்று பேச வேணாம், ஏன்னா அதை விட்டுருவோம். அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த விலகி போனாங்க இல்லையா, அதை விலகி போனாங்களா இல்லை இவங்க வந்து விரட்டி விட்டாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா வந்து தம்பி பேசும்போது தென்னகம் விஷ்ணு பேசும்போது சொல்கிறான், அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து அண்ணனை வந்து இவங்க பேசியிருக்கிறாங்க. பேசணும்னு என்ன செஞ்சிருக்கிறாரு, ஏ அவன் புறா அவனை அப்படின்ட்டு இருக்காரு. அதில் வந்து ஒரு இது நடந்துருந்துருக்கு. அதில் வந்து பெருசாலாம் இல்லை, ஏதோ ஒரு 2-3 பேர் தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதில் வந்து இவங்க எங்கேயாவது வெளியில் போகணும் ஏற்கனவே திட்டமிட்டு வச்சிருந்துருப்பாங்க போல இருக்கு. அந்த திட்டமிட்டு வச்சிருந்ததில் வெளியில் போனோடனே வந்து மைக்க நீட்டினோன்னா வந்து சீமான் வந்து சாதி பார்க்குறாரு, எங்களை வந்து வெளியில் போக சொல்கிறாரு, நாங்கள் வந்து 4 வருஷம் அங்கே அவர்கிட்ட இருந்து வந்து அந்த கற்பலந்தோன்னு சொல்லி பேசுவோம்ல இந்த சில பிள்ளைங்கள்லாம் இந்த பழைய படத்தெல்லாம் பார்ப்பாங்கல்ல நாட்டாமையோட, ஆமாம் நான் பார்த்தேன் அந்த அக்கா வந்து மாமா தான் தூக்கிட்டு போனார் அப்படிங்கிறப்ப இப்போ வந்து கிளம்பிடுறாங்க. எங்களோட வாலிபத்தெல்லாம் வந்து சீமான் வந்து எடுத்துட்டாரு ஆகும்னு சொல்லிட்டு இதை வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்களோட உழைப்புகளை வந்து யார் வந்தாலும் அதை வந்து நான் வந்து குறைச்சி மதிப்பிட விரும்பலை. ஏதோ இத்தனை கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சிகள்லாம் விட்டுட்டு வந்து நம்ம கட்சியில் நீங்கள் வந்த அத்தனை பேரையுமே வந்து நான் மதிக்கிறேன், நீங்கள் வந்ததை வந்து நான் வந்து போட்டுடுறேன். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து எப்படி வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ணணும், எப்படி வந்து வெளிப்படுத்தணும்னு தெரியாமல் வந்து நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் தெரியாமல் பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து கடந்து போயிடலாம். ஆனால் வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் மாதிரி தான் இருக்குது. ஏன் அது வந்து நான் திட்டமிட்ட செயல் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு முகநூல் எடுத்து பார்க்குறோம். அந்த முகநூலில் வந்து செந்தில்வேல்னு இருக்கார் இல்லையா, முன்னாள் வந்து ஊடகவியலாளராக இருந்தார், நியூஸ் செவனில் இருந்தார். இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு சேனல் ஒன்று வச்சுக்கிட்டு என்னமோ யாருக்கான குரலாகவும் நான் வந்து ஒழிக்கிறேன்னு சொல்லி இப்போ யாருக்கான குரலாகவும் வந்து ஐயா ஒழிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, அவரு போட்டிருக்கிறாரு. தம்பிகிட்ட வந்து பேசினாராம். அதை நேற்று பாதிக்கப்பட்டு ஓடின அப்படிங்கிற மாதிரி காட்டினா அத்தனை டிவிலையும் வந்து பேட்டி கொடுத்துருந்தா அந்த தம்பிங்கள்ட்ட எடுத்து பேசினாராம். அந்த தம்பி சொன்னாப்லையும், அண்ணே நீங்கள் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னு இன்னைக்கு அது நடந்துருச்சுன்னு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அந்த தம்பி வந்து இவர் வந்து திட்டினாப்லையாம். அதை ஃபோன் அடிச்சு நீங்கள் எப்படி நீங்கள் அண்ணனை விமர்சிக்கலாம் அப்படிலாம் பேசினாப்லையாம். அதுக்கப்புறம் அன்னைக்கே இவர் சொன்னாராம், இன்னைக்கு வந்து நீ சேர்ந்து இப்போதான் சேர்ந்துருக்கிற, ஒரு வருஷம் தான் ஆயிருக்குது, ஆனால் நீ வந்து அடுத்த இன்னும் 2 வருஷம் ஆனதுக்கப்புறம் நீ வந்து 3ஆம் ஆண்டு மாணவன் நாட்டம் ஆயிடுவ, அப்போ வந்து நீ வந்து நீயே வந்து சீமானம் திட்டுவன்னு இவர் சொன்னாராம். அது இன்னைக்கு நடந்துருச்சான், இவரோட பதிவில் போட்டிருக்கிறாரு. அப்போ நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே இவரும் அவரும் தொடர்புல தான் இருந்திருக்கிறாங்க. நான் இதை வந்து எனக்கு சுற்றி உள்ள என்னோட ஒரு நட்போட்டத்தில் இருக்கவங்கள சொன்னேன், 2026 இது போல வேலைகள்லாம் நடக்கும், ஒரு ஒருத்தவங்களே இறக்குவாங்க. ஏன்னா வந்து இந்த அரசியலை வந்து எவனும் வந்து விரும்ப மாட்டான். நான் மண் எடுக்கக்கூடாது, மலையை வெட்டக்கூடாது, இலவசம் வந்து தேவையற்ற இலவசம் கொடுக்கக்கூடாது, கல்வியும் மருத்துவமும் இலவசமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிடணும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து எல்லாம் செஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ வந்து யாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவான நிலை, இழிவான வாழ்க்கை இருக்காது பாருங்க நம்ம மண்ணில். அப்போ இழிவான வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் தான் இவங்க வந்து மஞ்சள் குளிக்க முடியும். அதான் ஒரு படத்துல கூட சொல்லுவார் இல்லையா, மணிவண்ணன் சொல்லுவாப்புல, சாதி யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு அந்த டைலாக் வரும் இல்லையா. அதுக்கப்புறம் அதை ஒழிச்சிட்டோம்னா அப்போ நம்ம போய் நான் சிங்கி அடிக்கிறத நம்ம அப்படின்னு சொல்லுவார்ல, ஏன்னா சென்சார் அது. அதனால அந்த டைலாக் வந்து நம்ம இதில் சொல்ல வேணாம். நம்ம எப்பவுமே இந்த சாதியை பற்றி நம்ம பேச மாட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்காக வந்து அதையும் விட்டுருவோம். அப்போ அந்த டைலாக் சொன்னோம் நம்ம வந்து சிங்கி அடிக்கிறதா அப்படின்னு வந்து மணிவண்ணன் இவர் கேட்டோன்னே அப்போ இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படிம்பாங்கல்ல, அந்த ஒரு கதையாக தான் இப்போ வந்து இவர் எல்லாத்தையுமே வந்து இதை வந்து மாற்றணும், அடிப்படையை மாற்றணுங்கிறாரு, எல்லாம் செய்யணுங்கிறாரு. நடக்குமான்னு பார்த்தா நடக்குதே, இது என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியலை வந்து எதிர்க்கணுங்கிறதுல எல்லாருமே குறிக்கோளாக இருக்கிறாங்க. எல்லாருமே குறிக்கோளாக இருக்கிறத விட இந்த ஊடகத்தில் வந்து சில தம்பிகள் சில அண்ணன்கள் வந்து அந்த ஒரு புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா ஒரு ஹீரோயிசம் இது வரைக்கும் இந்த அரசியலை இவங்க பார்த்தது இல்லை இல்லை. அப்போ இவங்க வந்து அதிகமாக படிச்சிருக்காங்கன்னு பார்த்தா எதுவுமே வந்து படிச்சது கிடையாது. படிக்கிறதும் எப்படி படிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது நம்மளே வந்து மல்லாக்கப்படுத்திட்டு ஏதோ எச்சக்காரி துப்பிக்கிற மாதிரி ஆகி போயிடும். அது போல தான் வந்து படிச்சிருப்பாங்க. ஒன்றும் பெரிய படிப்புலாம் இருக்காது. அந்த இவங்க வந்து அந்த ஒரு புள்ளிக்காட்டம் நடந்துக்கிறங்கிற ஒரு பேச்சில் அதை இவங்க வந்து கேள்வி கேட்டு மடக்கிடுறாங்களாம். இது வரைக்கும் தினமும் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து எல்லா பத்திரிகையாளையும் சந்திக்கிற யாரும் ஒன்று மடக்கினாப்புல தெரில. ஆனால் இவங்களாம் வந்து அதில் முன்னாடி கொஞ்சம் வெட்டி பின்னாடி கொஞ்சம் வெட்டி ஏதோ ஒன்று போட்டுறது. அப்போ நமக்கு என்ன தோணுது, இது போல ஒரு நல்ல செய்யணும்னு வந்திருக்க ஆளை இவங்க தட்டணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம வந்து தட்டி தூக்கணும்னு தோணுது. அது வரைக்கும் நமக்கு வந்து ஒன்றும் பெருசாலாம் எதுவும் ஒரு இதெல்லாம் நமக்கு தோணலை. ஆனால் என்னன்னா பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு நல்லது செய்யணும், இந்த மக்களுக்கு வந்து நல்லதுன்னா இதுதான் நல்லதுன்னு எடுத்து சொல்லி, இப்போ வந்து கல்வி மருத்துவம் இலவசம்னா சமமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் இருக்கக்கூடாது. இங்கே வந்து ஒரு சாமானியனுக்கு எந்த மருத்துவம் இருக்குதோ அதான் வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கும் இருக்கணும்னு சொன்னார். அது இருந்திருந்துச்சுன்னா நேற்று சென்னையில் வந்து அது போல வேலை நடந்திருக்காது. அப்போ கத்தியால் குத்துனது, அந்த மருத்துவர் தாக்குனது, அவங்க அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து சிகிச்சை சரியாக தராமல் இருந்தது, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது, ஏன்னா இது எல்லாமே வந்து குற்றச்சாட்டு அவங்க சொல்கிறாங்க, நம்ம சொல்லல, அதே அவங்க சொல்கிறாங்க. அது சமயங்களில் நல்லா தான் பார்த்தோம்னு ஒரு டீம் சொல்கிறாங்க, அது இருக்கட்டும். நம்ம என்ன கேட்குறோம், தனியார் மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தரமான மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த அளவு வந்து நேர்த்தியாக கொடுக்கப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து எந்த அளவுங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா பல முதலமைச்சர்களும் சரி, பல அமைச்சர்களும் சரி, அரசு மருத்துவமனையிலே வந்து தங்குறது கிடையாது, அரசு மருத்துவமனையிலே வந்து சிகிச்சை எடுக்கிறது கிடையாது இல்லை. அப்போ நமக்கு என்ன தோணுது? சாமானியனா தான் நம்ம பார்க்கணும். இப்போ எந்த நல்லா இருக்குது அப்படின்னா நான் என்ன செய்வேன், நான் இங்கே தானே இருப்பேன். நான் ஒரு இருசக்கர வாகனம் வச்சிருக்கிறேங்க, அந்த இருசக்கர வாகனம் நல்லா, என்னோட வாகனம் நல்ல வாகனம்னா நான் என் வாகனத்தில் நான் ஓட்டுவேன். அதை வந்து நான் நல்லா பராமரிச்சு வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும்ல, அப்போ நான் அதை தானே வச்சிருப்பேன். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நான் போய் இன்னொருத்தன்ட்ட எப்பா எனக்கு கொஞ்சம் இந்த வாடகைக்கு கொடுப்பா அப்படின்னா என் வண்டி ஏதோ ஃபால்ட் இருக்குது, ஏதோ ரிப்பேர் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம குற்றப்படுத்துறதுல அதில் போய் விடுறதோட நம்ம அடுத்த சொல்லுவோமே. இப்போ அது போல் சொல்லினார் இல்லையா, இப்போ வந்து கல்வி வந்து எல்லாருக்கும் சமமாக இருக்கணும், மருத்துவம் எல்லாருக்கும் சமமாக இருக்கணும், காற்று அதே போல் வந்து தண்ணி வந்து தூய்மையாக சுகாதாரமாக எல்லாருக்குமே கிடைக்கணும், தண்ணியை வந்து விற்பனை செய்யக்கூடாது, இதெல்லாம் சொன்னார்ல. இதெல்லாம் என்ன குறை கண்டுட்டீங்க? இதெல்லாம் வந்து ஊடகங்கள் எடுத்து போடணும்ல. இப்போ வந்து நீங்கள் சல்லிக்கட்டு சல்லிக்கட்டுன்னு அந்த சமயத்தில் நாங்கள் பேசின வந்து பல பேர் பேசுனதுக்கு அப்புறம் தான் திமுகவிலேயும் சரி, நான் வந்து உடச்ச சொல்கிறேன், திமுகவிலேயே அதுக்கு ஒரு அமைப்பு உண்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த அமைப்பு என்ன ஆச்சுங்கிறதெல்லாம் அடுத்தது. அந்த அமைப்பு உண்டு பண்ணிக்கிட்டே தான் வந்து இங்கே கேரளா, இங்கே கன்னியாகுமரியில் வந்து மலை வெட்டிட்டு போகும்போது அதை வந்து எந்த அளவு தடுத்துக்கிட்டு இருக்காங்கிறதும் தெரியும். ஆனால் நான் என்ன கேட்குறேன், இது போல் ஒரு மனுஷன் எந்திரிச்சு வரும்போது அவரை வந்து சாதியை வந்து இவர் வந்து பேசிட்டாரு, சாதியை வந்து அப்படி வந்து கட்டமைக்கிறாரு, சாதியை பற்றி தான் பேசி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இழிவாக பேசுறீங்களே, அவர் வந்து நிற்கிறது வந்து யாருக்காக நிற்கிறாரு, யாருக்காக பேசுறாரு? இந்த பேச்சை பேசாம சீமான் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியிலேயோ இல்லை ஆண்ட கட்சியிலேயோ சரின்னு சொன்னா அவருக்கு வந்து ஆஃபர் இல்லையா, ஏத்துக்க மாட்டாங்களா? ஏங்க என்னன்னே தெரியலங்க. ஒரு திட்டம் கொண்டாந்துருக்குறாங்க, அந்த திட்டத்தோட பேரை வந்து என்ன பேருன்னு தெரியல, பக்கத்துல இருக்கவன்னு சொல்லி தரான், அவரெல்லாம் இன்னைக்கு வந்து வச்சிருக்காங்க, அமைச்சராக்கி இருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க, என்ன பேசுறோன்னே தெரியாது, அந்த டாக்டர் பேர் தெரியாது, என்ன அதாவது பேசுறோங்கிறது நம்ம பேச்சு போட்டி நடத்தல, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அந்த ஒரு நிர்வாகம் கூட வந்து சரியா இருக்காது, அவரெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு சீமானுக்கு இருக்க அந்த சிந்தனை ஆற்றலுக்கும் அந்த நிர்வாக திறமைக்கும் நீங்க வச்சிருக்க மாட்டீங்களா? அப்ப என்ன நினைக்கிறீங்க? விலை கொடுத்து வாங்கலாம்னு நினைச்சீங்க, வாங்க முடியல. அவதூறுகளை வந்து இப்போ வந்து அள்ளி வீசிக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே அச்சப்படுத்தி பார்த்தீங்க, அதுலேயும் அடங்கல, இப்போ வந்து அவதூறுகளை அள்ளி வீசுறீங்க. அப்போ என்ன ஆகி போயிடுது? இது போலாம் நீங்க வந்து எல்லாம் செய்யும்போது நாளுக்கு நாள் வந்து அந்த மனுஷன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு அன்பு இருக்கு இல்லையா, எங்களுக்கு அவர் மேல இருக்கிற அன்பு அது வந்து உயர்ந்துகிட்டே வருது.
இப்போ இவங்க சொன்னாப்புலே எடுத்துக்கோமே, அதாவது இந்த மை இந்தியான்னு நினைக்கிறேன் சேனல் பேர், அந்த முக்தார் வச்சிருக்கிறாப்புல இல்லை, அந்த சேனல் நம்ம பெருசாலாம் பார்க்கறது இல்லை, யாரும் அனுப்பும்போது பார்க்கறது தானே. அது வந்து அதில் வந்து சொல்கிறாரு, அந்த ஒரு செய்தியில் வருது, சாதிய வெறியை வந்து சீமான் வந்து அதிகப்படுத்துறாரு, சாதிய பெருமையை வந்து பேசுறாரு அப்படின்றாங்க. அதில் வந்து பேசி அதில் வந்து என்ன செய்தாங்கன்னா, அந்த ஒரு காரணத்தால தான் எனக்கு வந்து கலவரம் வந்துச்சு அப்படின்றாப்புல நீங்கள் சொல்றீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? ஏன்னா பேசுறோமா சொல்கிறேனே, நேற்று அந்த பையனுங்க போனாங்களே வெளியில வந்து கட்சி விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்கல்ல, அவங்க பேட்டி கொடுத்ததுல வந்து சில பேர் வந்து அதை அதிகப்படியான பேர் வந்து அண்ணன் என்ன சாதின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்களோ, ஏன்னா நாங்கள் சொல்றது வந்து தமிழ் சாதின்னு சொல்றோம், நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த சாதியை சேர்ந்தவங்க தானே. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் சாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொன்ன ஒரே ஒரு தலைவன், அரசியல் கட்சி தலைவன் எங்கள் அண்ணன் மட்டும்தான், அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுவும் சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாரா? அப்போ வந்து சீமான் வந்து சாதியெல்லாம் பார்க்க மாட்டாரா அப்படின்னா பார்ப்பாரு. எப்போ தெரியுமா சாதி பார்ப்பாரு? இங்கே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்க எங்கள் ஆதி குடிகளை வந்து அடுக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க வந்து அங்கே வந்து அங்கே எழுந்து வர முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அந்த இடத்துல வந்து இவங்க எல்லாம் என்ன சாதிப்பா, இவங்க வந்து என்ன குடிப்பான்னு பார்த்து அது போல இருக்கிற மக்களுக்கு வாய்ப்பு அளித்து அவங்களையும் வந்து சமூகத்தில் எந்திரிச்சு வரதுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை செய்வார். சும்மா வந்து சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு இங்கே வந்து ஒரு தண்ணியில் வந்து மலம் கலந்தா கூட என்னன்னு போய் பார்க்காத ஆட்கள் மாதிரிலாம் இருக்க மாட்டார். அப்போ இதை வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற இதை பார்க்குற இந்த ஊடகவியலாளர்களும் சரி, என் நண்பர்களும் சரி, என் தம்பிகளும் சரி, சீமான் இந்த மண்ணுக்கு தேவை, சீமான் இந்த தத்துவம் இந்த மண்ணுக்கு தேவைங்கிறத உணரணும். அதை விட்டுட்டு எனக்கு இது தரல, உனக்கு அது தரல அப்படின்னா இதை பேசுறது இன்னைக்கு சீமான் இருக்கிறாரு, ஊடகத்தில் பேசுறது என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு ஊடகம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அரசியல் மாநாடுன்னு வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். எவனும் ஆடும் தரதில்லை, ஒன்றும் தரதில்லை. இது வந்து என்னமோ லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட வந்து அதில் என்னமோ நான் பெரிய கோடீஸ்வரனாக இருப்போம், அதை வந்து அதை கூட கடந்து போயிடுவாங்க. அது கூட நமக்கு தேவையில்லைன்னு வச்சுங்க, நீ பண்ணா பண்ணு, பண்ணலன்னா போ. அந்த எங்கள் ஐயா சொன்ன மாதிரி தான், காலந்திருந்து கூவுற சேவல் நானே அண்ணனும் நாங்கள் கூவிட்டு தான் இருப்போம். கவுத்து கல்லை தூக்கி பாரமாக வச்சாலும் சரி, கணக்காக அந்த நேரத்தில் கூவ வேண்டிய நேரத்தில் கூவுவோம். அதனால வந்து நாங்கள் சேவல் மாதிரி எங்களோட வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். புலி மாதிரி இந்த மண்ணுக்கு களமாடிக்கிட்டு தான் இருப்போம். எங்களோட வேலைகளை அரசியலில் எங்கள் அண்ணன் சரியாக செய்வார், இதழியலில் அவர் தம்பி ramkumar மிக சிறப்பாக செய்வான். இது வந்து யாரும் வந்து பேசுகிறாங்க யாரும் செய்கிறாங்கன்னு இல்லை, பிறவி கடன் நாங்கள் செய்கிறோம். உறுதியாக சொல்கிறேன், அண்ணன் வந்து சாதிக்கான ஆள் கிடையாது, சாதிக்கிறதுக்கான ஆள். சாதிக்கணும். தமிழ் இங்கே எந்த இடத்துலையும் வந்து நிலச்சி நிற்கணும், தமிழினம் வந்து எந்த இடத்துலையும் வந்து எழுந்து தலை நிமிர்ந்து நிற்கணும்னா அண்ணன் சீமானை வந்து எல்லாருமே ஆதரிக்கணும். நன்றி, வணக்கம்.